சிஸ்டர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel. Actually வந்து இது ரொம்ப லேட்டு நான் கேட்குறது. எல்லாருமே சென்னை வெள்ளத்தில் அஃபெக்ட் ஆகி ஒரு வழியாக செட்டில் டவுன் ஆகியிருப்போம். நீங்கள்லாம் வந்து யாராவது அதில் வேறு வித்தியாசமாக ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஏதாவது அன்யூஷுவலாக ஏதாவது நடக்கும்போது நம்மளாம் வந்து ஹெல்ப் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி கமெண்ட்டில் ஏதாவது போட்டோன்னா நம்ம வந்து யாருக்கு என்ன ஹெல்ப்போ அதை நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் அன்னைக்கு வந்து நான் கேட்கணும்னு நினச்சேன். எனக்கே வந்து கரண்ட்டும் இல்லை, என்னாலேயே வந்து எந்த ஒரு ஹெ ஹெல்ப்புக்காக எதிர்பார்த்து நானே உட்காந்துருந்ததுனால என்னால் மேற்கொண்டு எதுவுமே செய்ய முடியல. ஸோ ஃப்யூச்சரில் வந்துட்டு நம்ம அந்த மாதிரி யாருக்காவது நம்ம சிஸ்டர்ஸ்க்குள்ள யாருக்காவது ஏதாவதுன்னா நம்ம செய் ஹெல்ப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு இதோட இந்த இயர்க்கான I think கடைசி வீடியோன்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் வந்துட்டு என்ன மாதிரியே நிறைய சேவிங்ஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கான உத்தரவாதத்தோட இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, எடுத்தவொடனே மந்த்லி எக்ஸ்பென்ஸ் பிளானிங் தான் போட்டிருக்கேன். யூஸ்வலாக நான் சொல்கிறது என்னென்னா, சேவிங்ஸ் பண்ணுங்கள், அப்புறம் வந்து மந்த்லி வந்து எக்ஸ்பென்ஸுக்கு ப ஒதுக்குங்கன்னு நான் வந்து சொல்லியிருக்கேன். நான் ஆர்டர் வைஸ் எழுதும்போது இது எழுதிட்டேன். ஸோ வந்து எப்பயுமே சேவிங்ஸ்க்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால வந்து அதுதான் ஃபஸ்ட்டு இது பண்ணணும். ஸோ எழுதுனதுனால நான் வந்து அதை எரேஸ் பண்ண முடியல. ஸோ அதனால் அப்படியே விட்டுருக்கேன். ஸோ என்னென்ன எக்ஸ்பென்ஸ் மேஜராக எழுதியிருக்கேன். இதில் வந்து எக்ஸ்ட்ரா சில பேருக்கு ஆகும், சில பேருக்கு வந்து இல்லாமல் கூட இருக்கலாம். இப்போ மெயின்டெனன்ஸ்லாம் வந்து சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு இருக்காது. ஸோ அதனால் காமனான விஷயங்கள் மட்டும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், எழுதியிருக்கேன் இதில். ஸோ நீங்கள் வந்து அதை அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பட்ஜெட்டை வந்து நீங்கள் பிளான் பண்ணுங்கள். ஸோ எப்போ மந்த்லி மந்த்லி இந்த வருஷம் ஃபுல்லாக என்ன இருக்க போகுது, டிஃபால்ட்டாக வந்து வீட்டு வாடகை இருக்கும். நம்ம வந்து ஒரு ஏதாவது ஒரு பொருளோ ஏதோ வாங்கியிருந்தோன்னா அதுக்கான இஎம்ஐ இருக்கும். லோன் எடுத்திருந்தா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டுற மாதிரி இருந்திருக்கும். ஸோ அந்த வந்து அது கம்பல்சரி நம்ம கட்டிடணும். அதுக்காக தான் நான் இதை எழுதியிருக்கேன். நான் நிறைய பேர் வாங்குவாங்க, அப்புறம் கட்டிக்கலாம், அப்புறம் இது பண்ணிக்கலான்ட்டு இருப்பாங்க. அது வந்து வட்டி மேலே வட்டி போட்டு பெரிய அமௌண்ட் ஆகி அந்த பொருளுக்கே வந்து மோசமாயிடும், நம்ம கிட்டே இருந்து போகிற கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஹவுஸ் ரெண்ட்டுக்கு முன்னாடியே நான் மந்த்லி இஎம்ஐயை பற்றி தான் எழுதியிருக்கணும். ஃபஸ்ட்டு அதை தான் எழுதியிருக்கணும். ஸோ அது ஆர்டர் மாறிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தவிர்க்கவே முடியாது வந்து பார்த்தீங்கன்னா இபி பில், கேஸ் பில். அது வந்து டூ மந்த்ஸ் ஒன்ஸ், அது நம்ம ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற யூஸ் பண்ணுறது யூசேஜ் பொறுத்து. அடுத்து கிராசரிஸ், அதுக்கப்புறம் கிராசரிஸோட சென்னை மாதிரி இடத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தண்ணிக்கும் செலவாகும். ஸோ அதனால தான் ஸ்லாஷ் போட்டு வாட்டரையும் எழுதியிருக்கேன். அப்புறம் மொபைல், டிவி ரீசார்ஜ். மொபைலுக்கு சில பேர் போஸ்ட் பெய்ட் கட்டினாலும் சரி, ரீசார்ஜ் பண்ணாலும் சரி, அதுக்கு ஒரு அமௌண்ட் ஆகும்.
அதையும் எழுதி வைங்க. ப்ளஸ் டிவிக்கு வந்து நான் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன். டிவிக்கு வந்து என்ன மாதிரி ப வந்து ஆக்சுவலி கேபிள் தான் the best என்னை கேட்டால். டாடா ஸ்கை கேபிள் கனெக்ஷன் வச்சுருக்கவங்களுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் நான் வந்து அடிஷ்னலாக அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் இந்த மாதிரி போடுறவங்களுக்குலாம் நான் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ வேணால் நான் வந்து கீழே லிங்க்கில் ஆட் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், நீங்கள் வேணால் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ் வந்து சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு இருக்காது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் எழுதிருக்கிறது வந்து மந்த்லி சேவிங். இதுதான் ஃபஸ்ட்டு எழுதணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ நான் அதில் மொதல் எதை எழுதிருக்கேன் அப்படின்னா ஆர்டி எழுதியிருக்கேன். ஆர்டி வந்து மிக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் போட படிக்கிற குழந்தைங்க இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேறு இது சில தேவைகள் இருக்கிறவங்க, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இருக்கிறவங்க, என்ன மாதிரி எந்த க இது இருக்கிறவங்களும் ஆர்டி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் இன்ட்ரெஸ்ட் பெருசாக இல்லையே, சிக்ஸ் பர்சன்ட் இப்போ சில பேங்க்கில் செவன் பர்சன்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் பெருசாக இல்லையே நீங்கள் நினச்சாலும் ஒரு லம்பான அமௌண்ட்டு நம்மளுக்கு வந்து தேவைப்படும் போது நம்ம கேன்சல் பண்ணி எடுத்துக்கலாம் வித்தவுட் சார்ஜு. ஸோ அது மாதிரி வந்து நம்ம யார்கிட்டயும் போய் தேவையே கே கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த ஸ்கூல் ஃபீஸ் இந்த மாதிரி கட்டும் போதெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அதை தாங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்து ஓடிட்டுருக்கு எனக்கு. அது வந்து என்னோட எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் நான் அதை திருப்பி திருப்பி நான் உங்களுக்கு சொல்லி ஸ்ட்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ அதனால் வந்து ஆர்டி வந்து எப்படியும் போட்டுருங்க. அது உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி மினிமம் ஆயிரம் ரூபாயாவது போடுங்க. மினிமம் நான் சொல்கிறது மினிமம் ஆயிரம் ரூபாய். சில பேங்க்கில் முந்நூறுரூபாலேருந்து கூட இருக்குது எஸ்பிஐலலாம். ஸோ வந்து நான் வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ மினிமம் ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே எவ்வளோ இருக்கோ அதை நீங்கள் போடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டு. கோல்டு நான் வந்து இப்போ வந்து இருக்கிற ராக்கெட் வேகத்தில் கோல்டு போயிட்டுருக்கிறதுனால நான் கோல்டுன்னு மட்டும் அப்படியே சொல்லிட்டு இருக்க மாட்டேன். வெறும் கோல்டாக நம்ம வாங்கினோன்னா கூட சரி வாங்குங்கன்னு சொல்லுவேன். பட் செய்கூலி சேதாரம், செய்கூலி இல்லை சேதாரத்துலலாம் போகும்போது எனக்கு கொஞ்சம் வந்து கோல்டு பாண்டு வந்து வாங்கலாமான்னு. பட் அது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லைங்க. அதாவது பேங்க்குக்கு போகணும், அது என்னைக்கு கொடுப்பாங்க, இதெல்லாம் விசாரிக்கணும். இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாத்துக்கும் அலைஞ்சிட்டு இருக்க முடியாதவங்களுக்கு அது வந்து பாசிபிலிட்டி கிடையாது. ஸோ கோல்டு பாண்டாக இருந்துச்சுன்னா நம்ம வா வாங்குற அன்னைக்கு விலைக்கியோட டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கிட்ட நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கும். நம்ம அந்த பாண்டை வந்து திருப்பி வந்து நம்ம கொடுக்க வச்சுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் அந்த கோல்டோட மதிப்பு ஏறும். அந்த மாதிரி நான் சொல்கிறேன். தங்கத்தோட விலையும் ஏறும் ஏற அதுக்கும் ஏ மதிப்பு ஏறும். அது இல்லாமல் ஒரு ரெண்டரை பர்சன்ட் வட்டி வேற அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அதனால அதனால நீங்கள் எந்த வழியில் வேணால் கோல்டு வாங்குங்க. அப்படி வாங்குறவங்க ஸ்டாக்னு எழுதியிருக்கேன். ஸ்டாக்னா நான் அந்த ஸ்டாக் மீன் பண்ணல. இந்த பாசிவ் ஃபண்டு இண்டெக்ஸ் ஃபண்ட்லாம் சொல்கிறாங்க இல்லையா, மியூச்சுவல் ஃபண்டிலே இண்டெக்ஸ் ஃபண்டு மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டிக்கிட்டே இருக்கணும் இருபது வருஷத்துக்கு, அந்த மாதிரி சொல்கிறேன். அதில் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு போகும்போது ரிஸ்க்கு கம்மி தான். ஸோ தைரிய தைரியமாக நிறைய விசாரிச்சு, இப்போ நான் சொல்கிறேன்னு இல்லை, நானுமே நிறைய பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ என் நம்ம வந்து கிளியராக எல்லாத்தையும் வந்து செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாதிரி போடலாம். லாங் டேர்மில் அது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஷார்ட் டேர்முக்கு கிடையாது, அதுக்கு நீங்கள் வந்து கோல்டே வாங்கிக்கோங்க. லாங் டேர்முக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்மளோட இன்ஃப்ளேஷனை வந்து பீட் பண்ணுறதுக்கு ஒன்றே ஒன்று தான் இது. அதாவது நம்ம பணவீக்கம், நம்ம என்னன்னா நீங்களே சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு நான் ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி, ஆறு ஏழு வருஷம்னு வச்சு அதுக்கு முன்னாடினே வச்சுக்கோங்களேன், அப்போது வந்து பெட்ரோல் விலை எவ்வளோ இருந்துச்சு, இன்றைக்கி எவ்வளோ இருக்குது, அரிசி விலை எவ்வளோ இருந்துச்சு, பருப்பு விலை எவ்வளோ இருந்துச்சு, இன்றைக்கி எவ்வளோ இருக்குது. ஸோ அப்போ நம்மளுக்கு சம்பளமும் அப்போ வந்து விட இப்போ கூட தான் ஆயிருக்கும். ஆனால் கூட வந்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, செலவும் அதிகமாகிக்கிட்டே தானே இருக்குது. ஸோ அதை தான் பணவீக்கம்னு சொல்லுவாங்க. அந்த பணவீக்கத்தை வந்து பீட் பண்ணுறதுக்கு ஒரே இது மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாக்கு, இந்த மியூச்சுவல் ஃபண்டு அப்படி சொல்லுவாங்க. மியூச்சுவல் ஃபண்டில் நான் ஆக்டிவ் இது சொல்லலைங்க, பேசிவ் இது சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து நிறைய பேர் கொடுக்குறாங்க, அதை பற்றி எக்ஸ்பிளனேஷன் நீங்கள் போய் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஃபால்ட்டாக இப்போ வந்து என் பொண்ணுக்கு வந்து நான் எல்ஐசி போட்டிருக்கேன், பிபிஎஃப் நான் போடலை. அது யாராவது வந்து பெண் குழந்தைங்க இல்லை பட் சேவிக்கணும், ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு லாங் டேர்மில் இது பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பிபிஎஃப் கூட போடலாம். இப்போ ஸ்டாக் இதை பற்றிலாம் தேவையில்லை, போக வேண்டிய எனக்கு அவசியம் இல்லை, எனக்கு தெரிஞ்சுக்கணுன்னு வேண்டாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக பிபிஎஃப் போகலாம். அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே நிறைய ஸ்கீம் இருக்குது, நிறைய வந்து பென்ஷன் ஸ்கீம் இருக்குது, டேர்ம் டெபாசிட் இருக்குது, நிறைய இருக்குது. ஸோ அதில் நீங்கள் கூட ஏதாவது ஒன்று ஜாயின் பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் பெண் குழந்தைங்க வச்சுருக்கீங்க, பையன் வச்சுருக்கீங்கன்னா பொன்மகன் சேமிப்பு திட்டம், சுகன்யா சம்ரிஜா நான் எழுதலை, அது கூட நீங்கள் வந்து இது பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு எவ்வளோ மந்த்லி இன்கமோ நான் ஒரு ஐடியா மாதிரி எழுதியிருக்கேன். அதாவது நீங்கள் எவ்வளோ சேலரி வரவங்க மேக்ஸிமம் எவ்வளோ சேமிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன ஐடியா மாதிரி போட்டிருக்கேன். ஸோ இதில் சில பேருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உங்களுக்கு உங்களுக்கு வந்து சம்பளமே பத்தாயிரம் ரூபாய் தான் வருது அப்படி அப்படின்னா நீங்கள் ஒரு பத்து சதவீதம் நீங்கள் எடுத்து வைக்கலாம் தாராளமாக. வந்து கஷ் நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், மற்ற செலவுகள்லாம் வந்து இருக்கும் தான், இருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணி ஒரு பத்து சதவீதம் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்து சதவீதம்னா ஆயிரம் ரூபாய். அதே மாதிரி இருபதாயிரம் ரூபாய்க்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு சதவீதம் நீங்கள் எடுத்துக்கலாம். அது உங்களுடைய தா சாமர்த்தியத்தை பொறுத்து. ஸோ ரெண்டாயிரத்தி நானூறுரூவா, பன்னெண்டு பர்சன்ட்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரும், பதினஞ்சு பர்சன்ட்னா மூவாயிரம் ரூபா வரும். ஸோ நீங்கள் மேக்ஸிமம் வந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் சேமிக்கலாம். அதே மாதிரி மந்த்லி இன்கம் முப்பதாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு சதவீதத்துலேருந்து பதினெட்டு சதவீதமாக சேர்த்து வைங்க. அப்படின்னா பதினஞ்சு சதவீதம்னா நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரத்தி நானூறுரூபா வரைக்கும் வரும். அப்புறம் நாற்பதாயிரம் ரூபாய் இருந்தால் பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் ஏழாயிரத்தி இரநூறுபாலேருந்து எட்டாயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் நீங்கள் தாராளமாகவே சேமிக்கலாம்.
ஸோ அதனால் வந்து நீங்கள் அதுக்கு தான் இப்போ அதை விட அதிகமாக சேமிக்கவும் உங்களால் முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடை வந்து சின்னதாக போய்க்கலாம், வாடகைக்கு எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக நிறைய எக்ஸ்பென்ஸை அதில் நீங்கள் குறைச்சிங்கன்னா தாராளமாக உங்களால் வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தவங்களால வந்து பண்ண முடியுது அப்படின்னா நீங்கள் நாற்பதாயிரம் ரூபாய் வச்சுருக்கவங்க அதை விட இன்னுமே நல்லா பண்ணலாம். இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் கூட சேமிக்கலாம். அது உங்களை நான் பேசிக்காக எழுதியிருக்கேன். ஐம்பதாயிரம் ரூபாய் இன்கம் வச்சுருக்கவங்க இருபத்தி ரெண்டு பர்சன்ட்லேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட், அதாவது பதினோராயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த அமௌண்ட்டை நீங்கள் சாமர்த்தியமாக உங்களுக்கு எதில் கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் அதில் சேமிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஆர்டி சொன்னேன், அப்புறம் கோல்டு சொன்னேன். ஸோ இந்த மேலே சொன்ன இந்த இதில் நீங்கள் இந்த பணத்தை வந்து எதுலையாவது போட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க, சேமிச்சு வைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது கண்டி இது எதுக்கு எழுதியிருக்கேன் அப்படின்னா ஒவ்வொரு வார எண்டுலையும் ஒவ்வொரு நீங்கள் வந்து அந்த வீக்லி என்ன எக்ஸ்பென்ஸோ அதை பட்ஜெட் போட்டு அதை எழுதுங்க. அதுக்காக தான் இதை எழுதியிருக்கேன். அதே மாதிரி டெய்லி எக்ஸ்பென்சஸும் பத்து ரூபா தானே இருபது ரூபா தானேன்னு விடாதீங்க, அதையுமே எழுதி வைங்க. ஒரு சின்ன நோட் புக் அண்ணாச்சி கடையெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த ஹேண்ட் புக் மாதிரி, அதில் டெய்லி எக்ஸ்பென்ஸ் வந்து வா நீங்கள் எழுதிட்டே வந்தீங்கன்னா வீக்லி வீக்லி அதை டோட்டல் போட்டு எழுதி வச்சுக்க ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் எதெல்லாம் தேவையில்லாமல் நம்ம வாங்கியிருக்கோமோ அதை வந்து நம்மளே வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் அந்த மாதிரி பண்ணி தான் நான் வந்து ஒரு நல்ல வந்து டிஃப்ரென்ஸ் பார்த்தேன். அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் விட இதில் எதுலேயுமே நான் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் எழுதலை. ஆனால் கண்டிப்பாக எடுத்து வைக்கணும். நம்ம வீட்டில் பெரியவங்க குழந்தைங்க இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக நமக்கே கண்டிப்பாக வந்து ஏதாவது வேணால் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸுக்கு நம்ம பணம் வச்சுருக்கணும். ஸோ அதனால அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து ஆ அதுக்கு கூட நீங்கள் ஆர்டியில் சேமித்தாலும் சேமிக்கலாம், இல்லை மந்த்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வைங்க. அது அந்த மாதம் யா எந்த செலவும் ஆகலைன்னா அதை நீங்கள் சேவிங்ஸோட அமௌண்ட்டோட போட்டுருங்க. அதுதான் அதோட பர்பஸ்ஸு. அப்புறம் இந்த சேவிங்ஸ் பண்ணுறவங்கள மந்த்லி சேவிங்ஸ் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த சேவிங்லேயே வந்து பொதுவாகவே ரெண்டாக நான் வந்து பிரிச்சுக்கோங்க. அதாவது நான் சொல்கிறது என்னென்னா ரெண்டாக பிரிச்சுக்கோங்க, short term, long term. Short term அப்படின்னா நான் சொன்ன ஆர்டி, சிட்டு போடுறது, கோல்டுக்கு சிட்டு போடுறது, போஸ்ட் ஆஃபீஸில் பணம் கட்டுறது, அது எல்லாமே ஷார்ட் டேர்ம் வரும். லாங் டேர்ம்னு சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிபிஎஃப், போஸ்ட் அது போஸ்ட் ஆஃபீஸ்லேயே லாங் டேர்மில் கட்டுறது, சுகன்யா சம்ரித்தா, எல்ஐசி, இதெல்லாமே வந்து இந்த ரெண்டாக பிரியும். ஸோ இந்த ரெண்டில் ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் டேர்ம் கோல் தான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு அச்சீவ் பண்ண வேண்டியது. ஏன்னா வந்து நமக்கு இதுக்கு பணம் இருந்தால் மட்டும்தான் எக்ஸ் இதுலேருந்து பணம் எக்ஸ்ட்ரா இருந்தால் மட்டும்தான் லாங் டேர்முக்கு போக முடியும். ஸோ அதனால ஷார்ட் டேர்மில் சேருங்க, அது இல்லாமல் நீங்கள் லாங் டேர்மில் சேர்க்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது அவ்வளோதான் பேசிக்காக வந்து இந்த வீடியோவோட பர்பஸே வந்து சேவிங்ஸ் தான் ஃபுல்லாகவே. எப்படி இந்த பட்ஜெட் ஃபுல்லாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து நம்ம பட்ஜெட் போடணும் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. ஸோ அதனால் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye sisters.